மேற்கு தொடர்ச்சி மலையை மேற்கு எல்லையாக கொண்டு விளங்கும் கொங்கு மண்டலத்தில் பண்டைய காலம் முதல் இன்று வரை கிராம அளவில் கால்நடை வளர்ப்பு மேலோங்கி நிற்கிறது. இங்குள்ள தரைப்பகுதி சிறு சிறு ஓடைகள் கலந்த பூமியாக இருப்பதால் ஈரப்பதத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறது. எனவே கால்நடைக்குரிய தீவனமான புல் இங்கு நன்கு வளர்கிறது. பல்லாயிரம் ஆண்டு காலமாக கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் இந்த மக்கள் அவற்றை வழிபட்டும் வருகின்றனர் என்பது நாம் பட்டி பொங்கல் மூலம் தெளிவாக அறிய முடிகிறது. சமவெளியில் உள்ள ஆடுகள் இரவு நேரத்தில் பட்டி போட்டு தங்க வைக்கின்றனர். இவ்வாறு ஆட்டுப்பட்டிகள் அதிகமுள்ள ஊர்களுக்கு பின்னூட்டாக பட்டி என்றே முடியும் வகையில் ஊர் பெயர்கள் வைத்தனர். அவற்றில் ஒன்றுதான் இச்சிப்பட்டி கிராமம். திருப்பூர் மாவட்டம் காரணம்பேட்டை அடுத்து இச்சிப்பட்டி கிராமம் அமைந்துள்ளது. இங்கு ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கருவறைக்குள் இரண்டு விநாயகர் சிலை உள்ளது. இரண்டு விநாயகர் சிலையா என ஆச்சரியப்பட்டு இந்த இச்சிப்பட்டியில் உள்ள கோவிலுக்கு போனோம். அங்கு நாம் பார்த்த காட்சி அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அந்த கோவில் சுற்றுச்சுவர் இடிந்து புதர் மண்டி கோபுரத்தின் சிற்பங்கள் சிதிலமடைந்து காணப்பட்டது. கோவிலின் உட்புறத்தில் மழைநீர் கசிந்து சுவர்களில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. இந்த கோவில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. யார் யார் இந்த கோவிலில் உள்ள விநாயகரை வழிபடுகிறார்கள் என விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு தான் இந்த ஊரில் உள்ளவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். இதில் சில பேர் கோவிலின் வாசலில் நின்று வழிபடுகிறார்கள். நிறைய பேருக்கு உள்ளே இருக்கும் விநாயகர் எப்படி இருப்பார் என்று தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இது கைவிடப்பட்ட கோவிலாகவே காட்சி தருகிறது. இது குறித்து வீரராசேந்திர தொல்லியல் ஆய்வு மைய இயக்குனர் ரவிக்குமாரிடம் பேசிய போது, இந்த கோவில் nayakkar காலத்தில் புனரமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் கோவிலின் கட்டமைப்பு nayakkar கால கட்டிடக்கலையை ஒத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் nayakkar கால ஜமீன் பெண்மணியின் சிலை பெரிதாகவும் அவரின் பணிப்பெண்ணின் சிலை சிறிதாகவும் கடவுளை வணங்கும்படி கோவிலின் இடதுபுறத்தில் உள்ளது. nayakkar கால பெண்மணிகளால் புனரமைக்கப்பட்டிருந்ததால் அவர்களுக்கான சிலையும் நிறுவப்பட்டுள்ளது என்றார். இதன் பிறகு ஆய்வாளர் கூறிய கருத்துக்கள் நமக்கு வியப்பை ஏற்படுத்தின. இந்த கோவில் ஆரம்பத்தில் விநாயகர் வழிபாட்டுக்கான கோவில் இல்லை. ஏனெனில் இந்த கோவிலின் கட்டமைப்பானது முன்மண்டபம், அர்த்த மண்டபம், கர்ப்பகிரகம் என உள்ளது. எந்த விநாயகர் கோவிலும் இவ்வாறு கட்டப்படுவது இல்லை. ஆரம்ப கட்டத்தில், அதாவது nayakkar காலத்திற்கு முன்னரே இந்த கோவில் sivan கோவிலாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அர்த்த மண்டபத்திற்கு வலதுபுறம் துவாரபாலகர் சிற்பம் ஒன்று உள்ளது. இன்னொரு துவாரபாலகர் சிற்பம் இருந்திருக்க வேண்டும், ஆனால் காணவில்லை. முன் மண்டபத்தில் நந்தி சிலையும் உள்ளது. கோவிலின் சுவற்றில் சிவனடியார் வணங்கும் சிற்பமும் மீன் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. கோவில் சுவரில் உள்ள மீன் சின்னம் வளமையையும் செழுமை பொருந்திய பகுதியை குறிப்பதாகவும் உள்ளது.
கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கம் இருந்திருக்க வேண்டும். அந்த லிங்கமானது திருடு போயிருக்கலாம் அல்லது மக்கள் இடப்பெயர்ச்சியின் போது அங்கிருந்த சிவலிங்கத்தையும் கூடவே கொண்டு சென்றிருக்கலாம். அதன் பிறகு விநாயகர் சிலை வழிபாட்டுக்கு வந்திருக்கலாம். சரி, ஒரு விநாயகர் தானே கர்ப்ப கிரகத்தில் இருந்திருக்க வேண்டும், எப்படி இரண்டு சிலை வந்திருக்கும் என கேட்டபோது, முதலில் கருவறையில் ஒரு சிலை தான் இருந்திருக்கும். அந்த சிலை சேதமடைந்திருக்கும். பிறகு மற்றொரு சிலை வைத்திருப்பார்கள். சேதமடைந்த சிலையை அப்படியே கருவறையில் வைத்திருக்கலாம். நாம் பார்க்கும் இரண்டு விநாயகர் சிலையில் ஒன்று சேதமடைந்துள்ளது, மற்றொன்று நல்ல நிலையில் உள்ளது. வரலாற்று சிறப்பான இந்த கோவிலை இச்சிப்பட்டி கிராம மக்கள் ஒரு சமூகத்துக்கானது என எண்ணி கைவிட்டு விட்டார்கள். இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரும் இச்சிப்பட்டியில் உள்ள விநாயகர் கோவிலை புனரமைத்து மீண்டும் வழிபாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கை.
இந்த கோயில் வந்து ஒரு முந்நூறு வருஷம் இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நாளாக பராமரிப்பு கரெக்ட் இல்லாமல் இதாக இருக்குதுங்க. வந்து ஒருத்தர் எதுவுமே நிறையா ட்ரிப் சொல்லியிருக்கிறாங்க, வந்து ஒருத்தர் இதை பற்றி கண்டுக்கல.
ரெண்டு விநாயகர் இருக்குதுங்க, ரெண்டு நந்தி இருக்குதுங்க. அப்புறம் நான் நாங்களுக்குமே கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டு தான் போவோங்க. அப்பப்போ லைட் பிடிச்சிட்டு செல் லைட் பிடிச்சிட்டு தான் போவோங்க. கோயில் நல்லா பாழடைஞ்சு போச்சுங்க. நாங்களுமே முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அவங்க அவங்களுமே வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பட்டு இருக்குதுங்க. அவங்க வர்றாங்க, நிறையா டைம் வந்து பார்த்துட்டு போய்க்கிறாங்க. உள்ளே போட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் போய்க்கிறாங்க. கேட்டால் செஞ்சு போடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களோ ஒழிய இதுக்கு தகுந்த நிதி ஒதுக்கி இதுக்கு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு இந்த கோயிலுக்கு வந்து ஒன்றும் இது வரைக்கும் வந்து ஸ்டெப் எடுக்கலைங்க. வருவாங்க, அப்போ மாதத்துக்கு ஒருக்கா வருவாங்க, போட்டோ எடுப்பாங்க, போவாங்க. இப்படியாவது வர்றாங்க, போயிட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பொருளாதார ஒரு ஒதுக்கி ஒரு நிதி ஒதுக்கி இதுக்கு வந்து ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் ஸ்டெப்பு யாருமே எடுத்து கொடுக்கலிங்க அதிக அதிகாரிகள்.
ஷெட்டில் எடுக்கலைங்க.
இதுகுறித்து இந்து அறநிலையத்துறை செயல் அதிகாரி பவானி பேசிய போது.
ஸோ நம்ம திருப்பணிக்காக நம்ம எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் ஃபண்டுக்கு எஸ்டிமேஷன் ரெடி ஆகிட்டு இருக்குங்க சார்.
ம்.
திருப்பணி கட்டுறதுக்கு அது ஆக்சுவலி இதாக இருக்குது. வெளியே அந்த க வெளியில் அந்த மரம்லாம் உள்ளே போய் வெளியில தான் இருக்குது. இப்போ அர்த்த மண்டபம்லாம் வந்து சட்டங்கள்லாம் உடஞ்சி இருக்குது.
ம் ம் ம்.
அதுக்காக இப்போ திருப்பணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அப்படிங்களா மேம்? சரி மேம்.
அநேகமாக ஆமாம் ஆமாம் நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.